Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேர்தலுக்காண்டி இப்போ திமுகவானது தயார் நிலையில் இருக்காங்க. திமுகவோட காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சி, மதிமுக இன்னும் சில கட்சிகளும் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு வலுவான கூட்டணியை வந்து திமுக உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த கூட்டணியை வந்து எதிர்த்து அதிமுகவானது தேர்தலில் போட்டியிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி இப்போ அதிமுகவோட பாஜக சேர்ந்திருக்காங்க, பாமக இன்னும் ஒரு சில கட்சிகளையும் வந்து சேர்த்துட்டு இருக்காங்களாம். இப்போ வந்து தேமுதிக கட்சிகிட்ட மட்டும்தான் அதிமுகவானது பேச்சுவார்த்தை நடத்த இருக்காங்க. ஆனால் தேமுதிக கட்சியில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த், பிரேமலதா இவங்க ரெண்டு பேருமே விஜயகாந்தோட சிகிச்சைக்காண்டி அமெரிக்கா போயிருக்காங்க. ஸோ இப்போ கட்சி குறித்த எல்லா விஷயங்களையும் விஜய் பிரபாகரன் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால கூட்டணி குறித்த எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. ஸோ விஜயகாந்த் வந்து அமெரிக்காலேருந்து ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் தான் அதிமுகவை சேர்ந்தவங்க விஜயகாந்த் கிட்ட கூட்டணி குறித்து பேச இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக பக்கம் நிறைய கட்சிகளும் வந்து கூட்டணி குறித்து போயிட்டதுனால தினகரன் வந்து கூட்டணிக்கு எந்த கட்சியும் இல்லாமல் திணறிட்டு இருக்காங்க. ஸோ இதனால தினகரன் வந்து வரக்கூடிய தேர்தலில் நம்ம தனித்து நின்று போட்டி இல்லாமா அப்படின்ற சூழல்ல தான் இருக்காங்களாம். ஸோ இந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு விஜயகாந்த் வந்து அதிக தொகுதிகளை வந்து அதிமுக கிட்ட வந்து கேட்க போறாங்களாம். அப்போ வந்து அதிமுகவானது கேப்டனோட கோரிக்கைகளை ஏற்று பணிஞ்சு கேப்டனுக்காண்டி வந்து அந்த கோரிக்கைகளை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா தேமுதிகவானது அதிமுகவோட கூட்டணி அமைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா தேமுதிக கட்சியானது அதிமுகவை விட்டுட்டு தினகரன் பக்கம் வந்து போயிடுவாங்க. அங்கேயும் வந்து இதே சூழல் தான். கேப்டன் விஜயகாந்த் வந்து தினகரன் கிட்ட அதிக தொகுதிகள் வந்து கேட்பாங்க. அதற்கு தினகரனும் வந்து ஒத்துழைக்கும் பட்சத்துல தினகரனோட தேமுதிகவானது கூட்டணி அமைப்பாங்க. அது மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா வரக்கூடிய தேர்தலில் திமுக அதிமுகவை விட தினகரன் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த தேமுதிக கட்சியானது அதிமுக கூட போக போறாங்களா இல்லை தினகரன் கூட போக போறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.